ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 2025 ஆகஸ்ட் 8ஆம் தேதி வெளிவர இருக்கும் புதிய திரைப்படங்கள் பற்றி தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. போன வாரம் ஆகஸ்ட் 1ஆம் தேதி 10 படத்துக்கு மேலே வந்து ரிலீஸ் ஆச்சு. பட் இந்த வாரம் வந்து அதில் பாதி படத்துக்கிட்ட தான் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ மொத்தம் 6 திரைப்படங்கள் வந்து ரிலீஸ் ஆகுது. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ஆறாவதாக பார்க்க போகிற திரைப்படம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, படம் பேர் வந்து தலைப்பு பாயி, அது கீழே வந்து ஸ்லீப்பர் செல் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. இந்த படத்துக்கு வந்து நிறைய ப்ராப்ளம், நிறையா வந்து கொலை மிரட்டல் அப்படி இப்படிலாம் வந்து நிறையா வந்து சொல்கிறாங்க. அது உண்மையாக இல்லை வந்து ப்ரொமோஷனுக்காக அப்படின்லாம் வந்து ஸோ தெரியலை. But boy the sleeper cell அப்படின்ற திரைப்படம் வந்து அதிகாரப்பூர்வமாக இப்போ வர வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 8ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய ஒரு திரைப்படம்லாம் வந்து கிடையாது. இந்த திரைப்படத்தை வந்து இயக்குனது கமலநாதன் அப்படின்றவங்க வந்து இயக்கியிருக்காங்க. முழு பேர் வந்து கமல்நாதன் புவன்குமார் அப்படின்றவங்க வந்து இயக்கியிருக்காங்க. இந்த படத்தில் வந்து லீட் ரோல் ஹீரோவாக வந்து ஆதவா ஈஸ்வரா அப்படின்றவங்க, ரெண்டு பேர் கிடையாது, இதுவும் ஒரே ஒரு பேர் தான். ஆதவா ஈஸ்வரா அப்படின்றவங்க வந்து திரைப்படத்தில் ஹீரோ வந்து பண்ணிருக்காங்க. ஸோ எதிர்பார்த்த திரையரங்கு பெருசாக வந்து கிடைக்கல. இந்த வாரம் வந்து அதிகாரப்பூர்வமாக ரிலீஸ் ஆகுதை தவிர்த்து பெருசாக வந்து திரையரங்கு வந்து கிடைக்கல. கிடைச்ச திரையரங்குல அதிகாரப்பூர்வமாக ரிலீஸ் ஆகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது அப்படின்ட்டு. அண்ட் அடுத்தாக ஐந்தாவதாக பார்க்க போகிற திரைப்படம் ரெட் ஃப்ளவர். ரெட் ஃப்ளவர் திரைப்படமும் ஆகஸ்ட் 8ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக வந்து ரிலீஸ் ஆகுது. ரெட் ஃப்ளவர் திரைப்படத்தை இயக்குனது ஆண்ட்ரியூ பாண்டியன் அப்படின்றவங்க. இந்த திரைப்படத்தில் லீட் ரோல் விக்னேஷ் அவர்கள் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ பல படங்கள் வந்து வெள்ளிக்கிழமெல்லாம் ரிலீஸ் ஆகிற திரைப்படங்கள் நம்ம வந்து திங்கக்கிழமையே வந்து வீடியோவில் வந்து சொல்லிடுவோம். அதில் போன வாரம் பிளாக்மெயில் அப்படின்ற ஜிவி பிரகாஷ் அவர்கள் திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது அதிகாரப்பூர்வமாக சொல்லி, பட் வெள்ளிக்கிழமை வந்து ரிலீஸ் ஆகலை. அதேமாரி பல படங்கள்லாம் வந்து சொல்லி ரிலீஸ் ஆகாமே கிட்ட நெருங்கும்போது நிறைய படங்கள், அதுக்கு உதாரணத்துக்கு ஸோ நம்மளோட சண்முக பாண்டியன் அவர்கள் நடித்த படைத்தலைவனே வந்து சொல்லலாம். எத்தனை முறை வந்து ரிலீஸ் ஆகும் ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு. அதேமாரி பல படங்கள் வந்து சொல்லிட்டு ரிலீஸ் ஆகாமையே வந்து போகலாம். நம்ம அதிகாரப்பூர்வமாக வந்து போஸ்டரை வச்சு தான் நம்ம வந்து சொல்கிறோம். பட் அது கடைசி டைமில் வந்து மிஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதேமாரி இந்த திரைப்படங்களில் நிறைய திரைப்படங்கள் மிஸ் ஆக வாய்ப்பு இருக்குது, அதை நான் சொல்லிக்கிறேன். ஸோ ரெட் திரைப்படம் பொறுத்தவரை போஸ்டர்ஸ்லாம் பார்க்கும்போது நல்லா இருக்குது. டிஷர்ட் எல்லாம் பார்க்கும்போது ஒரு பில்லா மாரி வந்து இருக்குது. ஸோ கவர்ச்சி கலந்த ஒரு கமர்ஷியல் மூவி மாரி இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த திரைப்படமும் ஒரு பெரிய திரைப்படம் அப்படிலாம் வந்து சொல்ல முடியாது. ஸோ இதுவும் ஒரு சிறிய பட்ஜெட் மூவி தான். பட் இருந்தாலும் ஒரு ஹைப்பில் வந்து இருக்கிற மாரி இருக்குது இந்த போஸ்டர், இந்த டிஷர்ட் எல்லாம் வந்து பார்க்கும்போது. அதிகாரப்பூர்வமாக வந்து 8ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. விஷால் அவர்கள் வந்து ஆடியோ லான்ச்சில் வந்து சீஃப் கெஸ்டெல்லாம் வந்து கலந்துக்கிட்டாரு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த திரைப்படம் எந்த அளவுக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி ஸோ தமிழ்நாடு மக்களை வந்து கவருது அப்படின்ட்டு. குறைஞ்ச திரையரங்கு தான் வந்து ரிலீஸ் ஆகுது இந்த திரைப்படம். அண்ட் அடுத்தபடியாக நான்காவதாக பார்க்க போகிற திரைப்படம் காத்து வாக்கில் ஒரு காதல். யாரும் வந்து பயந்துடாதீங்க, காத்து வாக்கில் ரெண்டு காதல் திரைப்படம் வந்து கிடையாது. ஸோ நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னு உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி, நயன்தாரா, சமந்தா அவர்கள் நடித்த காத்து வாக்கில் ரெண்டு காதல்ன்ற மாரி அந்த தலைப்பு இப்போ காத்து வாக்கில் ஒரு காதல் அப்படின்ற ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகுது இப்போ. ஸோ ப்ரொமோஷனுக்காக தலைப்பை வந்து வச்சாங்களா என்னன்னு தெரியல. ஸோ பட் இருந்தாலும் இந்த காத்து வாக்கில் ஒரு காதல் திரைப்படமும் ஸோ வர 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வந்து ரிலீஸ் ஆகுது. புதுமுகங்கள் நிறைய பேர் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ நமக்கு தெரிந்த முகம்னா சாய் தீனா அவர்கள் திரைப்படத்தை வந்து நடிச்சிருக்காரு. அதே போல் பவர் ஸ்டார் ஸ்ரீனிவாஸ் அவர்களும் இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து பண்ணிருக்காரு காத்து வாக்கில் ஒரு காதல் திரைப்படத்தில். இந்த திரைப்படத்தை இயக்குனது மாஸ் ரவி அப்படின்ற இயக்குனர் தான் திரைப்படத்தை வந்து இயக்கியிருக்காங்க. ஸோ இதுவும் ரொம்ப சிறிய பட்ஜெட் மூவி தான். ஒரு சிறிய தயாரிப்பு நிறுவனம் தான் திரைப்படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க. ஸோ அதிகாரப்பூர்வமாக 8ஆம் தேதி இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. பெரிய பெரிய திரையரங்குலாம் வந்து ரிலீஸே வந்து ஆகலை. அப்படி ரிலீஸ் ஆனாலும் ஒரு காட்சிகள் தான் அப்படி இப்படின்னு ரிலீஸ் ஆகுது. ஸோ ஏதோ சிறிய திரையரங்களில், ரொம்ப கம்மியான திரையரங்களில் ஒரு சில காட்சிகளில் இந்த திரைப்படம் வந்து ஆகஸ்ட் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆக காத்திருக்குது. காத்து வாக்கில் ஒரு காதல் திரைப்படம். ஸோ மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் வரும் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். எந்த அளவுக்கு வந்து ரிசல்ட் கிடச்சி ஹிட் அடிக்குமா இல்லை ஃப்ளாப் அடிக்குமா அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் நான் ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், சின்ன படம் மொக்க படம் அப்படின்ட்டு குறைச்சி எந்த படத்தையும் வந்து எடை போட்டுறக்கூடாது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் அடுத்தபடியாக மூன்றாவதாக பார்க்க போகிற திரைப்படம், அந்த திரைப்படம் பேர் தான் மாமரம். ஸோ மாமரம் திரைப்படத்தை ஜெய் ஆகாஷ் வந்து இயக்கி ஹீரோவாக வந்து நடிச்சிருக்காரு. ஸோ அந்த திரைப்படம்லாம் வந்து முன்னாடியே வந்து ரிலீஸ் ஆக வேண்டியது. ஸோ பல டைம் வந்து டிலேவாகி இப்போ ஆகஸ்ட் 8ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக வந்து ரிலீஸ் ஆகுது ஜெய் ஆகாஷ் அவர்கள் நடித்த மாமரம் திரைப்படம். ஸோ இந்த திரைப்படமும் வந்து ஒரு சிறிய பட்ஜெட் மூவி தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து கொஞ்சம் ஹை குவாலிட்டியில் வந்து கொடுக்குற மாரி வந்து ஸோ ட்ரை பண்ணியிருக்காங்க மாமரம் திரைப்படம். ஸோ இந்த படத்தோட டீசர், ட்ரைலர், ஒரு சில சாங்ஸ் கூட வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்காதவங்க இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மாமரம் அப்படின்ற ஒரு திரைப்படமும் வந்து ஆகஸ்ட் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வந்து ஸோ அதிகாரப்பூர்வமாக வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ தமிழ்நாட்டில் தான் மேக்ஸிமம் வந்து ஒரு சில திரையரங்கில் வந்து ரிலீஸ் ஆகுது. தமிழ்நாடு தவிர்த்து எங்கேயும் வந்து பெருசாக வந்து போகாது. கண்டிப்பாக அவங்க எல்லாத்துக்கும் தெரியும். எதிர்பார்ப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை தான். பட் கிடைச்ச திரையரங்கில் இந்த திரைப்படமும் வந்து மோதி பார்த்துடலாம் அப்படின்ட்டு வருது மாமரம் திரைப்படமும். வெயிட் பண்ணி பார்ப்போம் படம் ரிலீஸ் ஆகி எந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது அப்படின்ட்டு. அண்ட் அடுத்ததாக இரண்டாவதாக பார்க்க போகிற திரைப்படம் நம்ம சமுத்திரகனி அவர்கள் சிவனாக நடித்த ராகு கேது. ஸோ ராகு கேது திரைப்படமும் அதிகாரப்பூர்வமாக வந்து ரிலீஸ் ஆகுது ஆகஸ்ட் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. கஸ்தூரி அவர்கள் திரைப்படத்தில் வந்து ஃபீமேல் லீடரோட வந்து பண்ணிருக்காங்க. மற்றும் விக்னேஷ் உட்பட பல பேர் வந்து இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து பண்ணிருக்காங்க ராகு கேது திரைப்படத்தில். ஸோ அந்த திரைப்படத்தை இயக்குனது துரை பாலசுந்தரன் அப்படின்ற ஒரு இயக்குனர் தான் திரைப்படத்தை வந்து இயக்கியிருக்காங்க. நம்ம சமுத்திரகனி அவர்கள் வந்து ஒரு நடிப்பு அசுரன்ல அவரும் ஒரு ஒன் ஆஃப் the ஒரு நடிப்பு அரக்கன், நடிப்பு அரசன் அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். நிறைய கதாபாத்திரங்கள் நடித்த நம்ம சமுத்திரகனி அவர்கள் ஸோ இந்த ஒரு சிவன் கதாபாத்திரத்திலே வந்து ஏற்று நடித்திருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ராகு கேது திரைப்படமும் எந்த அளவுக்கு வந்து போக போகுது அப்படின்ட்டு. இந்த ராகு கேது அப்படின்னு வந்து வந்தாலே எல்லாத்துக்கும் முதல்ல ஞாபகம் வருது ராசி பலன் தான். காலையில் மறக்காமல் எல்லாமே வந்து பார்க்குற ஒன்று தான். ஸோ இப்போ திரையரங்கில் பார்ப்பாங்களா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ தெய்வீகமான ஒரு திரைப்படம், வெயிட் பண்ணி பார்ப்போம். அந்த அடுத்தபடியாக இரண்டாவதாக பார்க்க போகிற திரைப்படம் உழவர் மகன். என்னடா இது, இந்த தலைப்பை பார்த்தா நிறைய பேர்த்துக்கு வந்து எங்கேயோ கேள்விப்பட்ட மாரி இருக்குன்னு தெரியும். 80s 90s இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். உழவன் மகன் அப்படின்ற கேப்டன் அவர்களோட தலைப்பு தான் உழவர் மகன் அப்படின்னு வந்து வச்சுருக்காங்க திரைப்படத்துக்கு. கேப்டனோட நல்லாசியுடன் அப்படின்னு கேப்டன் அவர்களோட ஃபோட்டோவை போட்டே வந்து ப்ரொமோஷன் பண்ணுறாங்க.
ஸோ இதுவும் ரொம்ப சிறிய பட்ஜெட் மூவி தான். இந்த திரைப்படத்தை இயக்குனது யு ஐயப்பன் அப்படின்ற ஒரு இயக்குனர் தான் உழவர் மகன் திரைப்படத்தை வந்து இயக்கியிருக்காரு. ஸோ இந்த திரைப்படமும் ஆகஸ்ட் 8 வெள்ளிக்கிழமை அதிகாரப்பூர்வமாக வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த திரைப்படம் வந்து தலைப்புக்காக கேப்டன் ரசிகர்கள் பார்க்குறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்த்து ஸோ இந்த திரைப்படம் வந்து பெருசாக வந்து ப்ரொமோஷனும் இல்லை. ஸோ நிறைய திரையரங்குலையும் வந்து ரிலீஸ் ஆகலை. ஆனாலும் நானும் போட்டிக்கு வரேன் அப்படின்ட்டு போட்டி போட்டு 8ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆகுது உழவர் மகன் திரைப்படமும். ஸோ இந்த திரைப்படம் மக்கள் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்ட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த படங்கள்லாம் தவிர்த்து நம்ம எப்போவுமே வந்து ஒரு திரைப்படத்தோட அப்டேட் வந்து சொல்லுவோம். நீங்கள் கேட்கறதுக்கும் தயாராக இருப்பீங்க. அந்த திரைப்படம் தான் நம்ம இளைய கேப்டன் சண்முக பாண்டியன் அவர்கள் நடித்த கொம்பு சீவி. ஸோ கொம்பு சீவி திரைப்படம் பொறுத்தவரை எப்பவும் சொல்கிற மாதிரி தான் நம்ம இயக்குனர் பொன்ராம் அவர்கள் திரைப்படத்தை வந்து இயக்கியிருக்காங்க. ஒரு நல்ல ஒரு high budget movie. So medium பட்ஜெட்டை விட கொஞ்சம் ஹை பட்ஜெட்னே சொல்லலாம். படைத்தலைவன் கூட வந்து சின்ன பட்ஜெட் மூவி தான், பட் இது அப்படி கிடையாது. ஸோ சண்முக பாண்டியன் அவர்களுக்கு ஒரு ஏற்ற ஒரு நல்ல ஒரு ஹை பட்ஜெட் மூவியில் வந்து திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. நம்ம யுவன் சங்கர் ராஜான் திரைப்படத்துக்கு இசை இதுதான் வந்து படத்துக்கு மிகப்பெரிய ஒரு மெயின் பக்க பலமே. சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள் நம்ம சண்முக பாண்டியன் அவர்களோடு இணைந்து வந்து நடிக்கிறாரு. இதுவும் வந்து ஒரு நல்ல ஒரு மெயினான ஒரு நல்ல ஒரு பக்கபலம் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். அதே போல் கொம்பு சீவி திரைப்படத்தில் சண்முக பாண்டியன் அவர்கள் ஜோடியாக தானிகா அப்படின்றவங்க வந்து அறிமுகமாகறாங்க. ஸோ படத்தோட அப்டேட் பெருசாக வந்து யாரும் வந்து கொடுக்கறது இல்லை. ஸோ கிட்டத்தட்ட வந்து படம் போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் முடிஞ்சு டப்பிங்லாம் வந்து முடிச்சிட்டாங்க. ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு ஒரு சில பழைய வீடியோவில் வந்து நான் சொல்லியிருந்தேன். பட் இப்போ சொல்கிறேன், ஆகஸ்ட் மாதம் திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகாது. மேபி டிசம்பருக்கு உள்ள இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்டேட்டு இப்போதைக்கு புதுசாக எதுவும் திரைப்படத்தை பற்றி கிடைக்கவில்லை. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் இந்த வாரம் ஆகஸ்ட் 8 வெள்ளிக்கிழமை பல படங்கள் வந்து ரிலீஸ் ஆகுதே தவிர்த்து எதிர்பார்த்த பெரிய திரைப்படங்கள் வந்து ரிலீஸ் ஆகலை. பட் இப்போ வர வெள்ளிக்கிழமைக்கு அடுத்த வார வியாழக்கிழமை ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய ட்ரீட்டே வந்து மக்களுக்கு வந்து காத்திருக்குது. அது என்னன்னு உங்கள் எல்லாத்துக்குமே வந்து தெரியும். ஸோ அதை வந்து அடுத்த வாரம் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வாரம் ரிலீஸ் ஆகிற திரைப்படங்களில் நீங்கள் தியேட்டரில் எந்த திரைப்படம் வந்து பார்க்க போகிறீங்க அப்படின்றத நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல் உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.